நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினெட்டாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. எமது கரங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் முதலில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக மூன்று வருட ஊழலை ஆராய ஆணைக்குழு ஜனாதிபதி மைத்திரி நியமித்தார், ஆறு மாதங்களில் முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்க பணிப்பு என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. அதனை சற்று விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரையில் அரச நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல்கள் மற்றும் மோசடி குற்றங்கள் குறித்து ஆராய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் தலைவராக உயர் நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதியரசர் உபாலி அபேரத்ன தலைமையில் மேலும் நான்கு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நல்லாட்சி அரசாங்கத்தில் பாரிய நிதி மோசடிகள் மற்றும் பாரிய குற்றங்கள் இடம்பெற்றதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அண்மை காலமாக விசார விமர்சனங்களை முன்வைத்து வருவது வரும் நிலையில் இந்த விசா ஆணைக்குழுவானது அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கப்படுகின்றது. இது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. இந்த செய்தி அனைத்து பத்திரிகைகளிலும் இடம் பிடித்திருக்கின்றது என்றுதான் குறிப்பிட வேண்டும். முக்கியமாக சிங்கள மற்றும் ஆங்கில பத்திரிகைகளின் பிரதான செய்தியாகவும் இந்த ஊழல் தொடர்பிலான ஆணைக்குழு விடயத்த அந்த செய்தி தான் பிரதான இடத்தை பிடித்திருக்கின்றது. நாங்கள் வீரகேசரி பத்திரிகையின் ஏனைய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். முதல் பக்கத்தில் பொறுப்பு கூறும் கடப்பாடு இலங்கையில் வலுவிழப்பு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிப்படுத்தல் மற்றும் நீதி வழங்கல் பொறிமுறை என்பன குறித்த கடப்பாட்டினை அங்கு ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி நிலைமையானது வலுவிழக்க செய்துள்ளது. இந்நிலையானது நியாயாதிக்கத்தை உறுதி செய்வதற்கு முறையான நடவடிக்கைகள் எவற்றையும் மேற்கொள்ளாத அரசாங்கத்தின் தோல்வியை எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளதாக மனித உரிமை மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்திருக்கும் செய்தியானது அங்கு இடம் பிடித்திருக்கின்றது. அதே போல ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு நானூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் நிதி உதவி என்பதாகவும் மற்றும் ஒரு செய்தி முதல் பக்கத்தில் காணப்படுகின்றது. இலங்கையில் மூன்று முக்கிய திட்டங்களுக்காக நானூற்று ஐம்பத்து ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடம் உறுதி அளித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பிலிப்பைன்ஸுக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் அமைந்துள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைமையகத்துக்கு ஜனாதிபதி சென்ற போதே இந்த விடயம் அங்கு உறுதி அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது அந்த செய்தியில். அதே போல மற்றும் ஒரு ஒரு பெரிய செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. களமிறங்க தயார், எனது அமெரிக்க குடியுரிமை தனிப்பட்ட விடயம் என்கின்றார் கோத்தா என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டால் தான் அத்தேர்தலில் அபேட்சகராக போட்டியிட தயார் என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபாய ராஜபக்ஷ நேற்று அறிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இலங்கை காணி மீட்பு மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான முப்பத்து மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பணத்தை நம்பிக்கை மோசடி செய்தமை தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ச உள்ளிட்ட ஏழு சந்தேக நபர்களுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு நேற்று விசேட நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. இதன்போது அங்கு வருகை தந்த பின்னர் விசாரணைகளின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கோட்டாபாய ராஜபக்ச இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதனுடன் இணைந்ததாக மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. கோட்டாவுக்கு எதிரான வழக்கு இருபத்தி ரெண்டு முதல் நாளாந்தம் விசாரணைக்கு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இலங்கை காணி மீட்பு மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பணத்தை நம்பிக்கை மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச உள்ளிட்ட ஏழு சந்தேக நபர்களுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நாளாந்தம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மூவரடங்கிய நிரந்தர விசேட மேல் நீதிமன்றம் நேற்று தீர்மானித்தது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல சவேந்திராவின் நியமனத்தினால் பாதுகாப்பு ஒத்துழைப்பு பாதிக்கும் அமெரிக்க பாராளுமன்றத்தின் வெளிவிவகார குழு தலைவர் கவலை என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கை இராணுவ தலைமை அதிகாரியாக போர் குற்றச்சாட்டு சுமத்தப்படும் மேஜர் ஜெனரல் சவேந்திர சில்வா நியமிக்கப்பட்டுள்ளமையானது அமெரிக்க இலங்கை இடையிலான பாதுகாப்புக்கு பாதிப்பாக அமையும் என்பதாக அமெரிக்க பாராளுமன்றத்தின் வெளிவிவகார குழு தலைவர் கவலை வெளியிட்டுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது, கட்டமிடப்பட்டு காணப்படுகின்றது. அதே நேரத்தில் புதிய அரசியலமைப்பு வெற்றி பெறுவதற்கு மஹிந்த எம்முடன் பயணிக்க வேண்டும், கூட்டமைப்பின் பேச்சாளர் சுமந்திரன் அழைப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது மஹிந்த தலைமையிலான அணியினருக்கு பகிரங்கமாக ஓர் அழைப்பு விட விரும்புகின்றேன். அதாவது புதிய அரசியலமைப்பு உருகா உருவாவதை தயவு செய்து நீங்கள் தடுக்க வேண்டாம், எம்மோடு சேர்ந்து பயணிக்க முன்வர வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது முதல் பக்கத்தில். அதே நேரத்தில் மாகாண சபை தேர்தலை நடத்த கோரி முஸ்லிம் காங்கிரசும் நீதிமன்றத்தை நாடும் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்தி நடைமுறை சிக்கலுக்கு அரசாங்கம் உடனடியாக தீர்வு காண வேண்டும். வரவு செலவு திட்ட விவாதங்கள் முடிவடைந்தவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். முக்கியமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னராக இந்த நாடா மாகாண சபைகள் முடிவடைந்த மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த வேண்டும் என்பதாக முஸ்லிம் காங்கிரஸ் தரப்பிலிருந்து கோரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த செய்தியும் இடம் பிடித்திருக்கின்றது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில். நாங்கள் தொடர்ந்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படும் செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடித்திருக்கின்றது ஜனாதிபதியின் மற்றொரு அதிரடி இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினெட்டு அது காலம் ஊழல் மோசடி குறித்து ஆராய ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமனம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதி வரையிலான காலப்பகுதியில் அரசாங்க நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ளதாக கருதப்படும் ஊழல் மோசடிகளை கண்டறிவதற்காக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பர் முப் முப்பத்தோராம் தேதி வரையில் அரசாங்க நிறுவனங்கள் இடம்பெற்றதாக கருதப்படும் ஊழல் மோசடிகள், நம்பிக்கை மோசடி, அரச உடைமைகளை தவறாக கையாளுதல் மோசடி மற்றும் அரச அதிகார துஷ்பிரயோகம், அரச வளங்களை த தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காகவே அந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஆணைக்குழுவின் நியமனம் அமைந்திருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. அதே மற்றொரு செய்தியாக, சமஷ்டி கோருவோர் தெற்கில் வாழக்கூடாது சரத் வீரசேகர கூறுகின்றார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. சமஷ்டி தொடர்பாக கதைக்கும் எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் தெற்கில் சிங்களவர்களுடன் வாழ்வதற்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். தேசிய ஒருங்கிணைப்பு அமைப்பினால் கொழும்பில் நேற்று வியாழக்கிழமை நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் மைத்திரியுடன் ஆலோச மைத்திரியின் ஆலோசகர் ரணிலுடன் சந்திப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சட்டத்தரணி சிரால் லத் லக்திலக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அலரி மாளிகையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஆளுந்தரப்பிலேயே கூட்டமைப்புக்கு ஆசனம், சபாநாயகருக்கு கம்மன்பில கடிதம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு பாராளுமன்றத்தில் ஆளும் தரப்பில் ஆசனங்களை ஒதுக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பிலவினால் சபாநாயகர் கரு ஜெயசூர்யாவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் கடந்த கால செயற்பாடுகளை வைத்தே இவ்வாறு கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் யார், நான் அறிவிக்கும் வரை எவரும் பேசக்கூடாது என்பதாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரி மஹிந்த கூட்டணி தரப்பில் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்ற சர்ச்சை மீண்டும் கிளப்பப்பட்டுள்ள நிலையில் தானும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் வரை யாருமே பேசக்கூடாது என்பதாக அந்த கட்சிக்குள்ளேயே அல்லது அவர்களுடைய தரப்புக்குள்ளேயே இருக்கும் நபர்களுக்கு கூறியிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஏனெனில் அண்மைய நாட்களாக அந்த செய்திகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். மஹிந்த அல்லது ராஜபக்ச குடும்பத்தில் உள்ள அனைவரும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். அதே போல இந்த பொது எதிரணியில் இருக்கும் பிரதான முக்கியமான கட்சி தலைவர்கள் கூட தாங்களும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட தயார் என கூறியிருந்தார்கள். இந்த நிலையிலேயே மஹிந்த ராஜபக்சவினால் இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது, எவரும் பேசக்கூடாது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
புலிகளின் நினைவு தினங்களை நடத்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு தடை, புனர்வாழ்வளிக்கப்பட்டு புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி தெரிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் விடுதலை புலிகளின் நினைவேந்தல் நிகழ்வுகள் எதனையும் நடத்தக்கூடாதென விடுதலை புலிகளின் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சிக்கு பயங்கரவாத குற்றத்தடுப்பு போலீசார் எச்சரித்துள்ளதாக அந்த கட்சி பிரமுகர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், இரண்டாயிரத்து பதினைந்துக்கு பின்னரான காலப்பகுதிகளில் தமிழர் தாயக பகுதிகளில் இடம்பெற்ற பல்வேறு நிகழ்வுகள், குறிப்பாக மாவீரர் தினம், அதே போல பல்வேறு நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும்பாலும் பெரு பெருமளவில் தடைகள் விதிக்கப்படவில்லை. ஆனால் அந்த நிலையில் அனுஷ்டிப்புகள் தமிழர் தாயக பகுதிகளெல்லாம் இடம்பெற்றிருந்தது. எனவே இவ்வாறான நிகழ்வுகளுக்கு தடைகளை ஏற்படுத்தி இருப்பதாக விடுதலை புலிகள் தமிழ் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் முதற் பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையும் பிரதான தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. பொறுப்பு கூறல் கடப்பாடு இலங்கையில் வலுவிழப்பு, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிருப்தி என்பதாக அந்த உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. இது தொடர்பான செய்தியை நாங்கள் ஏற்கனவே இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் பார்த்திருந்தோம். மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இவ்வாறு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதே போல முதல் பக்க பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் ஏனைய செய்திகள் மீதும் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் ஐநா மனித உரிமைகள் சபைக்கு வழங்கியிருக்கும் வாக்குறுதிகளை இலங்கை நிறைவேற்ற வேண்டும், பிரிட்டன் வலியுறுத்தல் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் தனது அரசியல் அரசில் மேற்கொள்ளப்பட்ட ஊழலை விசாரிக்க ஆணைக்குழு என்பதாகவும், அரசு தலைவர் வேட்பாளராக போட்டியிடப் போவதில்லை பசில் ராஜபக்ச அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தியும், மீண்டும் அரசியல் சூழ்ச்சி மஹிந்த ரகசிய திட்டம் முளையிலேயே கிள்ளி விடுவோம் என ஐக்கிய தேசிய கட்சி சூளுரை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்படும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்தும் வலம்புரி பத்திரிகையின் பிரதான பக்கத்தை எடுத்துக்கொண்டால் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. வடக்கு மக்கள் வேதனையுடன் உள்ளனர், அவர்களின் வாழ்வை உயர்த்த வேண்டும் ஜனாதிபதி தன்னிடம் தெரிவித்ததாக ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது முதல் பக்கத்தில். அதே நேரத்தில் ஏனைய செய்திகளாக தமிழ் பிரதிநிதிகளின் ஒத்துழைப்பை சாதகமாக்கி அரசியலமைப்பை நிறைவேற்றுக, சமூகத்துக்கான தேசிய இயக்கம் வேண்டுகோள் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதே போல கிளிநொச்சி பொதுச்சந்தையில் திடீர் தீ விபத்தினால் நான்கு கடைகள் எரிந்து நாசம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. லக்ஷ்மண் கதிர்காமர் கொலை, ஜெர்மனியில் புலம்பெயர் தமிழர் ஒருவர் கைது என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய வலம்புரி வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் இன்றைய காலை கதிர் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் பிரதான தலைப்பு செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தினால், ரணில் அரசின் ஊழல்களையும் விசாரிப்பதற்கு ஆணைக்குழு, மைத்திரியின் அதிரடி தொடர்கின்றது என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது.
அதே நேரத்தில் ஏனைய செய்திகளாக புலிகளின் நினைவு நிகழ்வுகளை நடத்துவதற்கு டிஐடியினர் தடை, இனிமேல் அவற்றை கைவிடுவதாக தமிழ் விடுதலை புலிகள் கட்சி அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்த செய்தியை நாங்கள் ஏற்கனவே தினக்குரல் பத்திரிகையில் பார்த்திருந்தோம். அதே போல யாழ் மாநகர முதல்வருக்கு யாழ் நீதிமன்றம் அழைப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய காலைக்கதிர் பத்திரிகையில். இவை இந்த காலக்கதிர் காலைக்கதிர் பத்திரிகையில் காணப்பட்ட பிரதான செய்திகளாக இருக்கின்றன. இவை முக்கியமாக வடபுல செய்திகளை பிரதானமாக தாங்கி வரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளின் செய்திகளை பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் ஏற்கனவே அனைத்து பத்திரிகைகளிலும் பார்த்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த ஜனாதிபதியின் விசாரணை ஆலை ஆணைக்குழு தொடர்பிலான செய்தியே இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தியாகவும் வெளிவந்திருக்கின்றது. இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து பதினெட்டு வரையிலான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஊழல் விசாரணைகளை ஊழல் ஊழல்கள் சம்பந்தமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல்கள் சம்பந்தமாகவும் பல்வேறு அதிகார துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமாகவும் விசாரிப்பதற்கு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமித்திருக்கின்றார் என்பதாக லங்காதீப பத்திரிகை தனது பிரதான செய்தியை தீட்டியிருக்கின்றது. அதே போல ஆங்கில நாளேடான நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அந்த பத்திரிகையில் கூட இந்த ஜனாதிபதியின் விசாரணை ஆணைக்குழு தொடர்பிலான செய்தியே பிரதான செய்தியாக இடம்பிடித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், தேசிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் அந்த மைத்திரி ரணில் அந்த கூட்டு அரசில் முக்கியமாக இந்த புனைமுறை மோசடிகளில் தான் ஆரம்பித்தது பிரதான பிரச்சனை. புனைமுறை மோசடிகளின் போது மத்திய வங்கியின் ஆளுநராக அன்று இருந்த அர்ஜுன் மகேந்திரன் இவ்வாறு இந்த மோசடிகளுடன் சம்பந்தப்பட்டவர் என்ற ரீதியில் அவருக்கு எதிராக அந்த பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் அவர் இப்பொழுது நாடு கடந்து வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். அதன் பின்னராக புதிய மத்திய வங்கியின் ஆளுநர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இந்த வருடம், அதாவது கடந்த வருட இறுதியில் இந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இரு தேசிய அரசில் இணைந்திருந்த இரு பிரதான கட்சிகளும் பிரிந்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டாயிரத்து பதினைந்து முதல் ரெண்டாயிரத்து பதினெட்டு வரையான காலப்பகுதியில் அதிக அளவிலான துஷ்பிரயோகங்களை அல்லது அதிகார துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டது ஐக்கிய தேசிய கட்சி தான் என்ற சாரப்பட ஜனாதிபதி பல்வேறு மேடைகளிலும் கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகவே இவ்வாறு இந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கடந்த மூன்று வருடங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணை செய்யும் என்பதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இது டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் மலையக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் மலையக பக்கத்தில் சம்பள விவகாரத்தில் யாரும் விலகி சென்று விட முடியாது, ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் கூறுகின்றார் என்பதாக அந்த மலையக செய்தியில் ஒரு முக்கிய மலையக பக்கத்தில் ஒரு முக்கியமான செய்தி காணப்படுகின்றது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விவகாரத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்க தீர்வொன்றை பெற்றுக் கொடுப்பதில் மலையகத்தில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் தலைமைகளுக்கும் கடமையும் பொறுப்பும் உள்ளது. இவ்விடயத்தில் சகலரும் ஒன்றிணைய வேண்டும். அதனை விடுத்து ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருப்பது ஏற்புடையதல்ல. அத்துடன் இந்த விவகாரத்திலிருந்து யாரும் விலகி சென்றுவிடவும் முடியாது என்று பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சரும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வடிவேல் சுரேஷ் உங்களுக்கு தெரிந்திருக்கும். வடிவேல் சுரேஷ் மக்களின் அந்த சம்பள உயர்வுக்காக பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். பல்வேறு கருத்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இரண்டு வருடங்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் அவர் தீக்குளிப்பதற்காக பெட்ரோலுடன் மண்ணெண்ணெயுடன் வந்திருந்தார் என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தி கொண்டு அந்த சம்பள விவகாரம் தொடர்பில் அவர் தீர்க்கமான முடிவெடுக்க வேண்டும், யாரும் விலகி சென்றுவிடக்கூடாது என்பதாக வடிவேல் சுரேஷ் கூறுகின்றார். அந்த செய்தி இடம் பிடித்திருக்கின்றது. அதே போல உரிமைகளை வென்றெடுப்பதற்கு ஒன்றிணைய வேண்டிய தருணம் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் கூறுகின்றார் என்பதாகவும் ஒரு செய்தி மலையக பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் பத்மநாப சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்திய பக்கத்தில் கேரளாவில் புகழ்பெற்ற பத்மநாப சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி வழிபட்டார். அப்போது கோவிலில் இந்திய மதிப்பில் ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டு தசம் இரண்டு ரெண்டு கோடி மதிப்பிலான திட்டங்களையும் அவர் தொடக்கி வைத்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த கேரள கேரளாவில் இப்பொழுது ஆட்சியில் உள்ள அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதன் ஒரு கட்டமாகவே இந்த சபரிமலை விவகாரம் கூட கையாளப்படுகின்றது. எனவே இந்த நிலையில் கேரளாவுக்கு விஜயம் செய்திருக்கின்றார் மோடி, இந்திய பிரதமர் மோடி. இந்த நிலையிலேயே அவர் அந்த கோயிலையும் தரிசனம் செய்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பாஜக தலைவருக்கு பன்றி காய்ச்சல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அமித்ஷா அமித்ஷாவுக்கு பன்றி காய்ச்சல் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நிறைவேறாத ஆசைகள் மட்டுமே ஸ்டாலினுக்கு உள்ளன என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்த விடயத்தை தெரிவித்திருப்பவர் தமிழக அமைச்சர் ஜெயக்குமார் என்பதாகவும் இருக்கின்றது. இவை இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இனி உலக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வையை செலுத்தினால், பிரித்தானிய பிரதமர் நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி என்பதான செய்தி காணப்படுகின்றது. புதிய பிரெக்சிட் திட்டத்தை இரண்டு இருபத்தோராம் தேதிக்குள் முன்வைக்கப் போவதாக சூளுரைப்பு என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல சிரியாவில் I S தீவிரவாதிகள் தற்கொலை குண்டு தாக்குதல், நான்கு அமெரிக்கர்கள் உட்பட பத்தொன்பது பேர் பலி. ஈரானிய ஊடகவியலாளர் கமிசி கமிசி கைது செய்யப்பட்டமைக்கு கடும் கண்டனம் என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இவை உலக செய்திகளின் பக்கம் காணப்பட்ட முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் தேசிய பத்திரிகைகளின் தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமானது அரசியல் சுயநலனுக்காக இனவாத செயற்பாடுகள் என்பதாக தலைப்பிட்டு ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதை சற்று விரிவாக பார்க்கலாம். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான புதிய அரசாங்கத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வழங்கி வருகின்ற ஆதரவை சுய சுயநல அரசியல் நலனுக்காக இனவாத கண்ணோட்டத்துடன் பார்க்கும் செயற்பாடு தற்போது இடம்பெற்று வருகின்றது. புதிய அரசாங்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தாளத்துக்கு ஆட்டம் போட்டு வருவதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பே அரசாங்கத்தை கட்டுப்படுத்துவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான பொதுஜன பெரமுனவினர் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றனர். அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் தேதி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை காரணமாக நாட்டில் ஐம்பத்தி இரண்டு தினங்கள் பெரும் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டிருந்தது. பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவை பதவி விலக்கிய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன புதிய பிரதமராக மஹிந்த ராஜபக்சவை நியமித்திருந்தார். புதிய அரசாங்கம் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு பெரும் பிரயத்தனம் மேற்கொண்ட போதிலும் அந்த முயற்சி கைகூடவில்லை. இதனால் பாராளுமன்றத்தை ஜனாதிபதி கலைத்து புதிய தேர்தலுக்கான அறிவிப்பை விடுத்திருந்தார். ஆனாலும் ஜனாதிபதியின் செயற்பாடுகள் அரசியலமைப்புக்கு முரணானது என நீதிமன்றமும் தெரிவித்த நிலையில் மீண்டும் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த அந்த குறித்த ஐம்பத்தி இரண்டு நாட்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பானது முற்றுமுழுதாக ஐக்கிய ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்திருக்கின்றது அல்லது ரணிலுடன் இணைந்திருந்தது என்று தான் குறிப்பிட வேண்டும். ஆனால் ஜனநாயகத்தை காப்பாற்றவே தாங்கள் இணைந்திருந்ததாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தரப்பினர் கூறியிருந்தாலும் தற்பொழுது தொடர்ச்சியாக ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பில் தென்னிலங்கையில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. முக்கியமாக இனவாதம் சார்ந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அரசியல் சுயநலனுக்காகவே இந்த இனவாத கண்ணோட்டம் இருப்பதாக வீரகேசரி தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தை எடுத்துக்கொண்டால் தரம் ஐந்து புலமை பரிசில் தொடரும் வாத பிரதிவாதங்கள் என்பதாக தினக்குரல் தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. துள்ளி தெரியும் சிறு பிள்ளை பிராயத்திலேயே சதாகாலமும் படிக்குமாறு பிள்ளைகளுக்கு கடும் அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அதிகளவு போட்டித்தன்மையுடையதாகவும் உருவாகியிருக்கும் ஐந்தாம் வகுப்பு புலமை பரிசு பரீட்சைக்காக பிள்ளைகள் விளையாடு விளையாடுவதற்கு நேரம் ஒதுக்கப்படாமல் படிப்பதற்கான நெருக்குவாரம் காணப்படுகின்றது எனவும் அண்மைய ஆய்வொன்று தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தை மருத்துவ நிபுணர் பி எம் ஜெயவர்த்தனவால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வை இதனை வெளிப்படுத்துகின்றது என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் தரம் ஐந்தாம் தர புலமை பரிசிலானது நடத்தப்பட வேண்டும் அல்லது தேவையில்லை என்கின்ற கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியாகவே வாத பிரதிவாதங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறுவர்கள் மத்தியில் குறைந்தது வந்த பத்து வயது சிறுவர்கள் மத்தியில் ஒரு சில அவர்கள் உளம் ரீதியாக பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வகையில் அந்த பெறுபவர்கள் அமைந்து விடுகின்றன. சித்தி பெற்றவர்கள் சந்தோஷம் அடைவதும், சித்தி பெறாதவர்கள் மனவருத்தம் அடைவதும், அல்லது சித்தி பெறாதவர்களை பெற்றோர்கள் கட்டுப்படுத்துவதுமாக இருக்குவதுமாக ஒரு மன ரீதியான பிரச்சனைகள் இதில் முக்கியப்படுத்தப்படுகின்றது. சிறு வயதில் அந்த சிறுவர்கள் மீது இவ்வாறு பல்வேறு திணிப்புகளை மேற்கொள்வது. எனவே இந்த தொடரும் வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் சுமார் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் மக்கள் மாணவர்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசுக்கு தோற்றியிருந்த நிலையில் பதினைந்தாயிரம் பிள்ளைகளை வெற்றி வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றிருக்கின்றார்கள். எனவே அதை கணித்து பாருங்கள். எனவே இவ்வாறான நிலையில் இந்த பரீட்சையை நடத்த வேண்டுமா இல்லையா என்கின்ற வாதங்கள் தொடர்வதாக தினக்குரல் பத்திரிகையானது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. இன்றைய நாளேடுகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் நிறைவாக நாங்கள் கேச்சி கேலி சித்திரங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் கேலி சித்திரமாக காணப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி தான் தினக்குரலில் செய்தியாக பார்த்த ஒரு விடயம் இன்று கேலி சித்திரமாக இடம் பிடித்திருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் பற்றி நான் அறிவிக்கும் முன்னர் யாரும் பேச வேண்டாம் என்பதாக மஹிந்த குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனெனில் பலரும் தாங்கள்தான் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அல்லது தாங்கள் தயார் என்பதாக தொடர்ச்சியாக விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் பற்றி யாருமே வாய் திறக்க வேண்டாம் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல வீரகேசரி பத்திரிகையின் கேலி சித்திரத்தை எடுத்துக்கொண்டால் இலங்கை தொடர்பிலும் பௌத்த தேரர்கள் தொடர்பிலுமான ஒரு செய்தியை தாங்கியதாக வந்திருக்கின்றது. இயேசு பிரானை தெரிந்திருக்கும் உங்கள் எல்லோருக்கும் இயேசு பிரான் சிலுவையில் அறையப்பட்ட சம்பவம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவ்வாறாக இலங்கையை சிலுவையில் அறைந்து பௌத்த பிக்கு ஒருவர் கத்தியை வீசுவது போல இலங்கையை நெருக்கடிக்குள் உள்ளாக்குகின்றார்கள் பௌத்த தேரர்கள் அல்லது இந்த மகா பீடங்கள், முக்கியமான நான்கு பீடங்களை சேர்ந்த பௌத்த தேரர்கள் என்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறாக வீரகேசரி பத்திரிகை தனது கேலி சித்திரத்தை தீட்டியிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.